ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இப்போ நம்ம வந்து நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நிட்டிகா என்ற ஒரு ஒரு எக்ஸினியை பற்றி பார்க்கலாம் இந்த பதிவில். அந்த யூடியூப்பில் கூட நீங்கள் வந்து நிறைய வந்து எக்ஸி அந்த நிட்டிகாவை பற்றி சொல்லியிருப்பாங்க. பட் வந்து நிறைய நண்பர்கள் எனக்கு வந்து இதுவும் நடக்கவில்லை, நடக்கலையே, நான் வந்து எவ்வளோ கும்பிட்டு பார்த்தேன், நான் எவ்வளோ இது பண்ணி பார்த்தேன், ஒன்றும் நடக்கலையேன்னு சொல்லுவாங்க. பட் என்ன, இதை வந்து ப்ராப்பராக முறைப்படி இதை நம்ம வந்து வசியம் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய பண தேவைகளை வந்து பூர்த்தி பண்ண முடியும். இந்த தேவதை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தேவதை. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ ஒரு மணி நேரத்துலையும் கொடுக்கலாம், ஒரு பத்து நாள்லையும் கொடுக்கலாம். பட் இதை வந்து இருபத்தி ஒரு நாள் வந்து நம்ம வந்து இது பண்ணணும், முறையை வந்து கும்பிடணும். இருபத்தி ஒரு நாள் பண்ணணும் இந்த பூஜை. பட் வந்து அந்த இருபத்தி நாலு இருபத்தி ஒரு நாளைக்குள்ளவே ஒரு ஒருத்தருக்கு வந்து ஒரே மணி நேரத்தில் இன்னைக்கு கும்பிட்டு ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்துடும். அதே வந்து இன்னொருத்தருக்கு வந்து ஒரு நாள் ஆகலாம். இப்படி வந்து நீங்கள் வந்து நம்பிக்கை, நீங்கள் என்ன எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன் தரும். இந்த தேவதை வந்து இந்த யக்ஷினி, சாரி தேவதை, இந்த யக்ஷினி வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை வந்து இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய தேவைகள் எது இருந்தாலும் கண்டிப்பாக பூர்த்தியாகும் என்பது நம்புங்க, முழுமையாக நம்புங்க, கண்டிப்பாக ஆகும். இது வந்து ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னே ஜோதிடம் பதினஞ்சு வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன். இது எனக்கு கிடைச்ச வந்து ஒரு பத்து வருஷத்துல தான் கிடைக்குது கிடைச்சிது இந்த ஒரு இது. இதை வந்து நிறைய பேருக்கு சொல்லி ரொம்ப நிறைய நிறைய பேர் வந்து நல்ல கமெண்ட் கொடுத்துருக்காங்க. கமெண்ட்ஸ்னால் நான் வந்து யூடியூப்ல வந்து இப்போ தான் வந்திருக்கேன். பட் இதில் என்னுடைய வாட்ஸ்அப்பில் வந்து நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து இது பண்ணியிருக்காங்க. இதை பார், ரொம்ப பவர்ஃபுல்லான தேவதை, நீங்கள் வந்து முறையாக வந்து பண்ணுங்க, கண்டிப்பாக வந்து அது எப்படி பண்ணணும்ன்ட்டு நான் சொல்கிறேன். எல்லாரும் வந்து சக்ஸஸ் ஆகுங்க. இதை வந்து எனக்கு சக்ஸஸ் ஆகலாம், அது ஒருத்தர் கூட நீங்கள் சொ சொல்ல மாட்டீங்க. பாருங்க பாருங்க நெக்ஸ்ட் கமெண்ட் போடும்போது நீங்கள் வந்து எனக்கு நல்லா நடந்தது, எனக்கு நல்லா இருந்தது, என்னுடைய தேவைகள் பூர்த்தி ஆச்சுன்னு தான் கமெண்ட்டுங்க வரும். அதே போல் நீங்கள் இந்த சேனலை பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா வந்து இப்போ தான் வந்திருக்கேன் நான். இது மாதிரி வீடியோஸை வந்து நிறைய நிறைய வந்து போடுவேன் நான் வந்து கண்டிப்பாக வந்து. இது ஏன்னா வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. இந்த மந்திரத்தை வந்து யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க வந்து இந்த அளவுக்கு சொல்லி நீங்கள் பாருங்கள். இப்போ நான் சொல்கிறதுக்கு இதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு நெய் வந்து ஒரு இருபத்தி ஒரு நாளுக்கு தேவையான மாதிரி ஒரு நெய் நெய் வாங்கி வச்சுக்கணும், பசு நெய். அதே போல் வந்து இந்த மல்லி எண்ணெய்னு இருக்கும். இந்த மல்லிகை பூவிலேருந்து வாசனை எண்ணெய் எடுப்பாங்க. அந்த வாசனை எண்ணெய் ஒரு கொஞ்சம் எடுத்து அந்த நெய்யில் வந்து கலந்துடணும். கலந்துட்டு திரி வந்து இதுக்கு வந்து பச்சை கலர் துணியில் ஒரு திரி பண்ணி போட்டால் ரொம்ப நல்லது. இது ரொம்ப பவர்ஃபுல்லாக பவர்ஃபுல்லாக இருக்கும். பச்சை கலரை அந்த துணி வாங்கிட்டு அதில் திரி பண்ணிக்கோங்க. திரி பண்ணி போடுங்க. போட்டுட்டு இந்த எண்ணெயை ஊற்றி அந்த அதில் அந்த விளக்கு ஏற்றுங்க. விளக்கு ஏற்றிட்டு ஒரு வெள்ளை தாள் இருந்துச்சுன்னா இல்லை ஒரு ஒரு வெள்ளை கவர் அதில் அது மேலே வந்து ஒரு நூற்றி ஒரு ரூபா வச்சுட்டு அந்த யக்ஷினி தேவதை இல்லைன்னு நினைக்கிறீங்க. யக்ஷினி தேவதை வந்து கிடைக்காது. அதனால் வந்து நான் ஒரு லோகோ சொல்லுவேன். இதை வந்து நீங்கள் போயிட்டு நிட்டிகான்னு சொல்லிட்டு வந்து நிட்டிகா லோகோன்னு போட்டு இதில் போடுங்க. அதில் கூகுளில் கண்டிப்பாக வரும். அதை பிரிண்ட் அவுட் எடுத்து முன்னாடி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த விளக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் வந்து நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லணும். அதே போல் அந்த விளக்கு முன்னாடி வெள்ளத்தால் ஒரு நூறுரூபா வச்சுட்டு ம் அந்த வாசனை அது அந்த விளக்கு ஏற்றிட்டு அப்புறம் வந்து நான் என்ன சொல்லணும், நான் நான் என்ன சொல்கிறேனோ அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் நூற்றி சாரி ஏழு முறை சொல்லணும். இருபத்தி ஒரு நாள் இதை வந்து செய்யணும். செய்யும் போது அந்த விளக்கு ஏற்றின உடனே மந்திரத்தை ஜெப ஜெபிக்கும் போது உங்களுடைய பார்வை வந்து அந்த தீபத்தின் தீபத்தின் இது இருக்கும் இல்லை, அந்த ஒளி அது மேலே தான் இருக்கணும். அதை மேலே பார்க்கணும். எவ்வளோ முடியுது உங்களால் பாருங்க. அப்புறம் கண்ணை மூடிட்டு அப்படியே வந்து அந்த தேவதையை நினைங்க, அந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது சொல்லும்போது உங்களுடைய தேவை என்ன இருக்கோ, உங்களுக்கு எவ்வளோ தேவை அதை வந்து மனசுல நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு கடன் ஒரு லட்ச ரூபாய் இருக்கா, ஒரு லட்சத்துக்கு ஒன் டூ டபுளாக நீங்கள் வேண்டலாம். அதுக்கு மேலே வந்து ஆசைப்படக்கூடாது. நம்மளுடைய தேவை என்ன இருக்கோ அந்த தேவைக்கு மாத்திரம் வேண்டணும். அந்த தேவை முடிஞ்ச உடனே மறுபடியும் நீங்கள் வந்து அந்த தேவதையை வேண்டலாம். வேண்டி மறுபடியும் வந்து கேட்கலாம். இப்போ வந்து எனக்கு ஒரு லட்ச ரூபாய் இருந்துச்சுன்னா எனக்கு ரெண்டு லட்சம் இருந்தால் வந்து என்னுடைய தேவைகளால் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லி அந்த தேவதைகிட்ட வேண்டணும். கடன் இருக்காதுன்னு சொல்லக்கூடாது. நம்ம வந்து தேவைகள் பூர்த்தி செய்யறதுக்கு எனக்கு ரெண்டு லட்ச ரூபாய் தேவைன்னு தான் கேட்கணும் நம்ம. சரி, இப்போ எப்படி முறையாக வந்து அந்த தேவதையை வேண்டும்னா நான் சொல்கிறேன் பாருங்க. தேவதை யக்ஷினியை பாருங்க, நான் சொல்கிறேன். ரேயா ஆஸ்பரா நிட்டிகா, ரேயா ஆஸ்பரா நிட்டிகா, இதை வந்து ஏழு முறை நீங்கள் சொல்லணும். சொல்லி சொன்ன பிறகு உங்களுடைய தேவை என்னன்னா, பல வாய்ப்புகளையும் பணத்தையும் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். பல வாய்ப்புகளையும் பணத்தையும் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு ஏழு முறை சொல்லணும். ஏழு முறை சொல்லி முடித்த உடனே மறுபடியும் வந்து ரேயா ஆஸ்பரா நிட்டிகா நன்றி, ரேயா ஆஸ்பரா நிட்டிகா நன்றி, இதை ஒரு ஏழு முறை சொல்லணும். சொல்லி முடித்த உடனே நீங்கள் அந்த இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல வந்து நீங்கள் வந்து அந்த தீபத்தை பார்க்கணும். இந்த தீபம் வந்து அதனுடைய இது உங்களுடைய இந்த புருவ மத்தியில தான் இருக்கணும். தீப ஒளி நேராக பார்த்துட்டு உங்களால் எவ்வளோ பார்க்க முடியுமோ பார்த்துட்டு மறுபடியும் கண்ணை மூடிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மறுபடியும் வந்து அதை முடிஞ்சு மறுபடியும் பாருங்கள். இப்படி வந்து இதை பண்ணணும். இதெல்லாம் முடிஞ்ச உடனே என்ன பண்ணும், நீங்கள் வந்து இதை வந்து இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து பண்ண ஒரு ஒருத்தருக்கும் வந்து ஒரே மணி நேரத்தில் இன்னைக்கு இன்னைக்கு பண்ணி ஒரு மணி நேரத்துக்குள்ள உங்களை உங்களுடைய ப தேவைகள் பூர்த்தியாகலாம். ஒரு நாள் ஆகலாம், பத்து நாள் ஆகலாம். கண்டிப்பாக வந்து இருபத்தி ஒரு நாளுக்குள்ளே வந்து உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிடும். இதை வந்து நம்பிக்கையாக செய்யணும். ரொம்ப பவர்ஃபுல்லான தேவதை. இது வந்து அமாவாசை பௌர்ணமி நாட்களில் செஞ்சால் இன்னும் வந்து இரட்டிப்பாகும் உங்களுடைய அந்த பவர்ஃபுல். பட் வந்து டைம் இருக்கும் அப்போ பண்ணலாம். இல்லை எனக்கு இப்போ பண்ணணும்னா எந்த இதுக்கு வந்து இதுக்கு டைம் நேரம்லாம் இல்லை, எப்போ வேணால் செய்யலாம். ஆனால் வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு மேலே பண்ணக்கூடாது. இது இந்த நிட்டிகான்றது வந்து யக்ஷினி, இது வந்து துர்தேவதைகள் லிஸ்ட்டில் வரும். அதனால வந்து பன்னெண்டு மணிக்கு மேலே இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. அதுக்குள்ளே வந்து என்ன வேண்டும் வேண்டலாம். அதே போல் காலையில் நாலு டு நீங்கள் ஒம்பது மணி வரைக்கும் அப்படியே வேண்டலாம். அதுக்கு மேலே வேணுன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பவர்ஃபுல்லாக இருக்காது. சரியா நான் சொல்கிறது? என்னென்ன என்னென்னா இந்த தேவதை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. மறுபடியும் மறுபடியும் சொல்ல ரொம்ப சக்தி வாய்ந்தது. உங்களுடைய நம்பிக்கையை பொறுத்த வந்து கண்டிப்பாக அது ஒரு நாள்லையும் கிடைக்கலாம், பத்து நாள்லையும் கிடைக்கலாம், இல்லை இருபத்தி இருபத்தி ஒரு நாள்லையும் கிடைக்கலாம். அது கிடைக்காம போகிறதுக்கு வந்து உங்கள் கையில் தான் இருக்கு. ஏன்னா வந்து உங்களுடைய நம்பிக்கை வந்து அந்த தேவதை மேலே, அந்த யக்ஷினி மேலே முழுமையாக வைக்கணும். அது வேண்டும் போது வந்து உங்கள் மனசால வந்து நல்ல எண்ணங்களோட வேண்டணும். இதை நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது செல்ஃபோனில் ஆஃப் பண்ணிவிடுங்க. உங்கள் வீட்டில் யாராவது இருந்தால் பேசாமல் இருக்க இருக்க சொல்லுங்கள். வந்து அந்த லைட்டுங்களை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த விளக்கு ஒளியிலே நீங்கள் உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லணும் சொல்ல சொல்லணும். இது வந்து நான் சொல்கிறது புரியுதா? இப்படி வந்து சொல்லிட்டு வாங்க. நீங்கள் வேண்டுறது கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரமே உங்களுடைய என்ன தேவை இருக்கோ, எவ்வளோ தேவை எவ்வளோ கேட்டாலும் உங்களுக்கு ஒரு பத்து லட்ச ரூபாய் கடன் இருக்கா, இருபது லட்சமாக கேட்கலாம், கண்டிப்பாக பூர்த்தியாகும். அது வந்து கூடிய சீக்கிரமே கொடுக்கும் அந்த தேவதை வந்து. ஏன்னா இந்த தேவதை கேட்க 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 வந்து கொடுத்துனே இருக்கும். அந்த மாதிரி வந்து இதை வந்து அந்த தேவதை கிட்ட வேண்டும் போது நான் வந்து எனக்கு நல்லது நடந்துச்சுன்னா நான் மற்றவங்களுக்கும் சொல்கிறேன்ட்டு லாஸ்ட்ல சொல்லுங்க. எனக்கு மற்றவங்களுக்கும் உங்களுடைய மகிமையை சொல்றேன்னு சொல்லி சொல்லுங்க. கண்டிப்பாக அது இன்னும் சந்தோஷப்படும். வந்து உங்களுடைய தேவையை பூர்த்தியாகணும்னு நம்பிக்கையோடு செய்யுங்க. நன்றி.